தமிழரின் பெருமையை நிலைநாட்டும் thai pongal, பாரம்பரியத்திற்கு மரியாதை கொடுக்கும் கலை வடிவங்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் அசத்தலாக நடந்தது பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சி. தமிழரின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் இந்த நிகழ்ச்சி தூத்துக்குடியில் நடந்த கிராமத்து பொங்கல் விழா கொண்டாட்டம். காமராஜர் கல்லூரி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம், தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்கம் மற்றும் விமன் சேவா ட்ரஸ்ட் ஆகியவை சார்பில் காமராஜர் கல்லூரியில் பெண்கள் மட்டுமே பங்கேற்ற நம்ம தூத்துக்குடியின் கிராமத்து பொங்கல் விழா செம்ம கொண்டாட்டத்துடன் பெண்களின் அசத்தலான நடனத்துடன் அரங்கேறியது. விழாவிற்கு வருகை புரிந்து அனைவரையும் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்க நிறுவனர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் வரவேற்க, காமராஜர் கல்லூரி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மைய ஒருங்கிணைப்பாளர் கருப்புசாமி நன்றி கூறி விழாவிற்கு மெருகேற்றினார்.
எங்களுக்கு இணைந்து இந்த சப்போர்ட் கொடுக்குற நியூஸ் செவன், தினமலர் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இன்னும் நிறைய போட்டிகள் இருக்குது. அந்த போட்டிகள் எல்லாம் உரியடி, வட்டக்கல் இதெல்லாம் தூக்குற போட்டிகள்லாம் இருந்துச்சு. இது எல்லாம் இன்னும் சிறப்பாக நடைபெறணும். எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. கடைசியா வந்து முத்தாய்ப்பா ஆண்கள் வந்து ஜல்லிக்கட்டு மாதிரி இன்னைக்கு ஒரு புதுமையா எருது விடும் நிகழ்ச்சியே நாங்க வந்து இது பண்றோம். எருதை பிடித்து கொண்டு ஒரு பெண் வந்து கேட் வாக் பண்ற மாதிரி போற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஏறத்தாழ ஆறு பெண்களுக்கு மேல வந்து இதுல பெயர் கொடுத்திருக்கிறாங்க. இதான் முதல் வருடம். இந்த வருடம் வந்து ஆறு பெண்கள் பெயர் கொடுத்து இது நடக்க போறது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்குது. இது மென்மேலும் பல்கி பெருகணும்.
கோலப்போட்டி, ரங்கோலி, உரியடி திருவிழா, வட்டக்கல் தூக்குதல் மற்றும் கிராமிய உடை அலங்காரம், கயிறு இழுத்தல், இப் இப்படி பல நிகழ்ச்சிகளை ரொம்ப உற்சாகமாக இங்கே உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துட்டு இருக்காங்க.
News 7 Tamil தொலைக்காட்சி மற்றும் நெல்லை தினமலர் நாளிதழ் ஆதரவோடு நடைபெற்ற இந்த கொண்டாட்டத்தில் பெண் தொழில் முனைவோர்களும் கல்லூரி மாணவிகளும் இணைந்து பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்தும் அங்குள்ள விநாயகர் கோவிலின் முன்பு கும்மி அடித்தும் வழிபட்டனர்.
இங்கே வந்து உரியடி போட்டி, கயிறு இழுத்தல், வட்டக்கல் தூக்குதல், மாட்டு வண்டி, மாடு பிடித்து ரேம்ப் வாக்கு, இது எல்லாமே பொங்கல் பொங்கலும் விட்டு சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். காலேஜோட சேர்ந்து காலேஜ் பிள்ளைங்க ஆயிரம் பேர் இங்கே பங்கேற்றிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு எல்லாருக்கும் வரி ஃபஸ்ட்டு ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம்.
இந்த நிகழ்ச்சியின் ஹைலைட்டாக கல்லூரி மாணவிகளும் தொழில் முனைவோரும் உரலை தூக்கி தமிழர்களின் பெருமையை நிலைநாட்டியது தனி கவனத்தையே ஈர்த்தது. அது மட்டுமா, பொய்மாடு போட்டி, தாரை தப்பட்டைகளுடன் பெண்கள் ஆடிய நடனம் பொங்கல் விழாவையே மேலும் உற்சாகத்தில் உறைய வைத்தது.
தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நல சங்கம் அண்ட் விமன் சேவா ட்ரஸ்ட் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மையம் காமராஜ் கல்லூரி இணைந்து வழங்கும் நம்ம தூத்துக்குடியில் கிராமத்து பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். இங்கு உள்ள மாணவ செல்வங்கள், பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவருமே மிகவும் ஆர்வத்தோடு இந்த பொங்கல் திருவிழாவில் கலந்து கொண்டு பல போட்டிகளில் பங்கெடுக்கின்றனர். இந்த தமிழர் திருவிழாவை இவ்வளவு சிறப்பாக ஒவ்வொரு கல்லூரியிலும் கொண்டாடுவது பெருமைக்குரிய, தமிழர்களுக்கு பெருமைக்குரிய விஷயம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் அற்புத மருத்துவமனை சார்பாக பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெண்கள் தலைப்பாகை கட்டி காளையை கையில் பிடித்தபடி ஒய்யாரமாக சென்றது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. தினமலர் நாளிதழின் நெல்லை பதிப்பு நிர்வாக இயக்குனர் தினேஷ் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க பெண்கள் மாட்டு வண்டி ஓட்டி கல்லூரி வளாகத்தை உற்சாகமாக சுற்றி வந்து பொங்கல் பண்டிகை மகிழ்ச்சி பொங்கும் விழாவாக மாற்றினர்.
காமராஜ் கல்லூரியிலே பொங்கல் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நியூஸ் செவன் சேனல் அருமையாக படப்பிடிப்பு செய்து அநேகருக்கு இந்த நிகழ்வினை வெளியே கொண்டு சென்றதற்காக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆயிரம் விழாக்கள் இருந்தாலும் கூட நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் உலகுக்கு எடுத்து கூறும் அற்புத விழாவாகவே இந்த பொங்கல் பண்டிகைகள் இருக்கின்றன. அதிலும் தூத்துக்குடியில் நடந்த கிராமத்து பொங்கல் விழா ஒட்டுமொத்த பொங்கலுக்கே திலகமிட்டதாகவே அமைந்தது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் குழு.